எங்கள் அப்பா ஒரு நாள் எங்கிட்ட சொல்லுங்க, பொண்ணு வீட்டில் போய் பீரோ வாங்கிட்டு வாடா, பொண்ணு வீட்டில் போய் கட்டில் வாங்கிட்டு வா, பொண்ணு வீட்டில் போய் பைக் வாங்கிட்டு வான்னு ஒரு நாளும் சொன்னது கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் உட்காந்து பேரம் பேசுகிறாங்க, என்னெல்லாம் கொடுப்பீங்க? முதல்ல எப்படி ரொம்ப எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். இந்த கல்யாண பேச்சில் முதல்ல ஜெபம் பண்ணுறான்னு சொல்லி கண்ணை மூடுறான் பாருங்க, அந்த மாதிரி திருட்டு பயலுக ஒருத்தனும் கிடையாது. எடுத்த உடனே சும்மா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கபர் நான் வீட்டிலே ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன், என்ன வேணும்னு வாய் திறந்து கேளு. இதை சும்மா ஸ்தோத்திரம் போட்டு என்ன பண்ணாத, ஆத்திரம் போட்டாத. எல்லாம் ஜெபத்துல தான். ஆண்டவர் எப்படி சித்தம் ஆண்டவர் எல்லாம் ஆரம்பிச்சுட்டு, சரி உங்க பிள்ளைக்கு நீங்க இவ்வளவு வளர்த்துட்டீங்க, உங்களுக்கு என்ன இஷ்டமோ நீங்க என்ன பண்ணுங்க கொடுத்துருங்க. அப்பா உடனே பெண் வீட்டாரெல்லாம் ஒரே குதூகலம் ஆயிடுவாங்க, என்ன ஒரு அருமையான குடும்பம், என்ன வேணாலும் செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்களே, இந்த மாதிரி தானே இது கர்த்தராலே வந்தது நம்ம நினைச்சிருப்பான் பாருங்க. வீட்டுக்கு போறதுக்குள்ள அடுத்த ஃபோன் வரும். கேட்டா கை நினைச்சிட்டானா இவன், இவனெல்லாம் கையை நினைக்க விடுற கையை வெட்டி போடணுங்க இவனெல்லாம். கையை நினைக்கிறானா, கையை நினைச்சுவிட்டு வீட்டுக்கு போயிட்டு எங்க சித்தப்பா சொல்றாரு, எங்க பெரியப்பா சொல்றாரு, எங்க பெரியப்பா பொண்ணுக்கு இது வந்துச்சான் அது வந்துச்சான், அப்படின்னு அர்த்தம் என்ன, உனக்கும் வந்துச்சான்னு கேட்பாங்க. அதனால எல்லாத்தையும் வர வச்சிரு. வெக்கமா இல்லை, உன் பிள்ளைக்கு ஒரு கட்டில் வாங்கி கொடுக்க முடியல அவனுக்கு, அப்போ உனக்கு அவனுக்கு எதுக்கு கல்யாணம்னு நான் கேட்குறேன். எதுக்கு அவனுக்கு கல்யாணம்? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சபையில் ஒருத்தர் கூட செய்யக்கூடாதுங்க. நாங்கள் செய்யலை, நீங்கள் செய்யக்கூடாது. முதுகெலும்போட நில்லுங்கங்க. உன் பிள்ளைக்கு கல்யாணம் வர்ற வயசு வருதா, பையனுக்கு கல்யாணம் வர்ற வயசு வருதா, அவனை செட்டில் பண்ணுறதுக்கு முதல்ல பணத்தை சேர்த்து வைங்க. அவனை ஒழுங்காக வேலைக்கு போக சொல்லுங்க. டேய், நீ உன் குடும்பத்தை கட்ட போற, ஒழுங்காக சம்பாரிச்சு குடும்பத்தை கட்டுற வழியை பாரு. அவன்கிட்ட சொல்லுங்க, டேய் உனக்கு எவ்வளோடா சம்பளம்? 15,000 சம்பளமா? 15,000 சம்பளத்தில் எந்த பிள்ளையை வாழ வைக்க முடியுமோ அந்த மாதிரி பிள்ளையை ஒழுங்காக தேடிட்டு சொந்த காலில் நில்றா, கஞ்சியாவது குடிச்சிட்டு இன்னொருத்தன் கையேந்தி நிற்காதுன்னு சொல்லி கொடுங்கங்க. எங்கள் அப்பா அப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, அப்படி தான் சொல்லி கொடுத்தாரு. கல்யாணம் ஆன பிறகு சம்பளம் கொடுத்தாரு. எவ்வளோ கொடுத்தாரு தெரியுமா? 5,000 ரூபாய் கொடுத்தாரு. 5,000 ருபீஸ் கையில் கொடுத்துட்டு வாழ விட்டாருங்க. சுகபோகமாலாம் வாழ வைக்கல. என் மனைவிக்கு வந்து டெலிவரிக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கும்போது எப்படி தெரியுமா பார்க்க போனேன் எங்கள் மனைவியை? ஷேர் ஆட்டோவில் தான் போயிட்டு வந்தேன். ஷேர் ஆட்டோவில் தாங்க போனாங்க. இங்கேருந்து ஷேர் ஆட்டோவில் தான் போய் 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 தாம்பரத்துக்கு போயிட்டு வருவேன். ட்ரெயினில் ஏறி போவேன், பஸ்ஸில் ஏறி போவேன்.
இவ்வளோ பெரிய ஆலயம் இருக்குது, சபை இருக்குன்னு ஒரு நாள் எங்கள் அப்பா எங்கிட்ட வந்து காசை வச்சு ஒரு நாள் எங்களை வஞ்சிக்கலை. உனக்கு என்ன முடியும்? ஷேர் ஆட்டோவில் வந்தேன்னு சொன்னால் வருத்தப்பட்டதே கிடையாது அவர். ஐயோ ஷேர் ஆட்டோவில் வந்துட்டானா என் பையன், அதானே உன் தகுதி, வந்துட்டு போ, அவ்வளோதான், அதில் இரு, உனக்கு என்ன முடியும் அதில் சாப்பிடு, அப்படி வாழு. அதனால தாங்க தலை நிமிர்ந்து பேசுகிறோம். தலை நிமிர்ந்து எங்கள் ஒய்ஃப்ட்ட கேளுங்க, எங்கள் மாமனார்ட்ட கேளுங்க, என்னைக்காவது போய் அவங்க வீட்டில் ஏறி எனக்கு 5000 கொடுங்க, 10,000 கொடுங்க, எனக்கு இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி, என்னைக்காவது இந்த 22 வருஷத்தில் கேட்டிருக்கேனான்னு கேட்டு பார்க்க சொல்லுங்கள். நத்திங், நத்திங். நான் வேணாம் வேணான்னு சொல்லுவேன். அவங்க அன்புனால எனக்கு நிறைய காரியங்களை கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க பார்க்குறாங்க என் மனைவியை நான் எப்படி வச்சுருக்கேன். வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு கொடு. வேணாம் ஐயா வேணாம், நீங்களே ரிட்டையர்ட் பீப்புள், உங்கள்கிட்ட போய் நான் வாங்குறது இல்லை இல்லை, நீங்கள் வாங்கியே ஆகணும், நீங்கள் இந்த கிஃப்டை வாங்கிக்கோங்க, உங்கள் பர்த்டேக்கு வாங்கிக்கோங்க, திணிக்கிறாங்க. அது எவ்வளோ சந்தோஷம். இன்னைக்கு போட்டு ரத்தத்தை கறக்கிற மாதிரி கறக்குறான். போய் வாங்கிட்டு வா போ, மனைவிட்டு போய் வாங்கிட்டு வா, உங்கள் அம்மாட்ட வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வந்தால் தான் இந்த வாசப்படிக்கணும். உன் வாசலுக்கே வரக்கூடாது இந்த பொண்ணு. உன்கிட்ட வாழ்கிறத விட ஒரு நாயை கட்டிக்கிட்டு வாழலாம். புரியுதா சொல்றது? இந்த மாதிரி மனைவியை ஏவி விட்டு காசு பறிக்கிற எந்த ஆணாவது இங்க திருவிருந்து எடுத்தா இனி உள்ளே வரக்கூடாது. நீ வெக்கம் இல்லாம போயிட்டு மனைவி வீட்டில் போயிட்டு ஃபோர்ஸ் பண்ணி காசை வாங்குறதும் அவங்கள வந்து எக்ஸ்டார்ஷன் பண்றதும், கல்யாணம் ஆன 10 வருஷம் கழிச்சு ஃப்ரிட்ஜை வாங்கி கொடு, வாஷிங் மிஷினை வாங்கி கொடு, வாங்கி கொடுத்தாதான் உன் பொண்ணு என் வீட்டுக்கு வருவான்னு சொல்ற வெக்கங்கட்ட ரட்சிக்கப்படாதவர்கள் இனி திருவிருந்திலே கை வைக்கக்கூடாது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த அநியாயங்கள் நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாதுங்க. இந்த பழக்கமே வரக்கூடாது. நான் இப்படி சூடா பேசினா சில பேருக்கு அப்பதான் உரைக்கும், அதுக்காக தான் பேசுறேன். இதை கேட்டும் உரைக்கலைன்னா உன்னை யாருமே என்ன பண்ண முடியாது, நீ திருத்த முடியாது, ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இனிமேல் பையனை வளர்க்குறவனு கூட சுட்டு போட்டா கூட என்ன வரக்கூடாதுன்னா இந்த ஆசை ரேடார்லேயே வரக்கூடாது. சில பேருக்கு பொண்ணு பிறந்துட்டா ரொம்ப துக்கம், பையன் பிறந்துட்டா ஒரே கொண்டாட்டம் ஆயிரும். ஏன்னா இப்பவுமே கணக்கு போட்டுறான், என்னென்னலாம் வாங்கலாம் இவனை வச்சு, நல்ல பிஸ்னஸ் மெட்டீரியலா இருக்கான் இவன், நம்மளுக்கு நம்ம நல்ல அசட் இவன், இவனை வச்சு எப்படிடா பிஸ்னஸ் பண்ணலாம்னு இப்பவுமே திட்டம் போடுறான் விசுவாசி. ஜெபத்தோட வெளிப்படுத்தலோட திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே நீதியாய் பரிபாலனை செய்யணும். அல்லேலூயா. ஆபிரகாம் பெரிய வெள்ளியும் பொண்ணுள்ள சீமானா இருந்தா கூட தான் வீட்டுக்குள்ள வருகிற பெண்ணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீதியா நடத்தினா, ஆண்டவரே எங்க வீட்டை அப்படி நீதியா நடத்துற ஒரு நல்ல நெஞ்ச நிமித்துற தலைவனா எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. எப்படி சந்தோஷமா இல்லையா எல்லாருக்கும்? சரி, நீ ஒளியை விரும்புகிறவன் யாருன்னா, இன்னைக்கு காலைல வசனம் படிச்சோம், என்னது? சத்தியத்தை விரும்புகிறவன், சத்தியத்துல நடக்கிறவன் என்ன செய்வான்?
ஒளியை நேசிப்பான். அக்கிரமத்தில் இருக்கிறவனுக்கு ஒளி பக்கத்திலே வரமாட்டான். அதனால இந்த ரெண்டு கூட்டமும் இங்கே இருக்கும். ஆன்லைனில் கேட்குறதும் சேர்த்து சொல்கிறேன். ஒரு கூட்டத்துக்கு கசக்கும், ஒரு கூட்டத்துக்கு இனிக்கும். நீதியாக இருந்தீங்கன்னா இனிக்கும், துன்மார்க்கமாக இருந்தால் கசக்கும். கசப்பை இனிப்பாக மாற்றிருங்க. என்ன மாற்றலாம் நினைக்காதீங்க. இப்படி தான் நான் பேசுவேன். இதுதான் சத்தியம். இதில் நீங்கள் ஆர்கியூ பண்ணலாம் முடியாது. நீதியாக இருங்க, குடும்பத்தை நல்லா நடத்துங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.